இன்றைக்கி வீடியோலிங்க RV டைலில் ஒயிட் கலர் எவ்வளோ ப்ரீமியம் லுக்கு கொடுக்குதுன்னு நீங்களே பாருங்கள். RV டைலை பொறுத்த வரைக்கும் ஒயிட் கலர் ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக தெரியும் பார்க்கறக்கு. ஒயிட் கலர் RV டைலை ஷெட்டுக்கு இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக ஷெட்டோட வீடியோவும் நாங்கள் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுறோங்க. ஒயிட் கலரோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹீட் ரிஃப்ளெக்ஷன் அதிகமாக கொண்ட கலர் ஒயிட் கலருங்க. நம்மளோட Rithvik Roofingல RV tile film கார்டோடு தான் நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி சப்ளை பண்ணுறோங்க. நீங்கள் சீட்டை உங்களோட ஷெட்டில் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபிலிம் கார்டை ரிமூவ் பண்ணிக்கலாங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஷெட்டை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தெரியும். அந்த பர்பஸுக்காக தான் நாங்கள் ஃபிலிம் கார்டோட மேனுஃபேக்சரிங் பண்ணி உங்கள் கையில் கொடுக்குறோங்க. நிறையா நண்பர்களுக்கு ஒயிட் கலரில் டைல் பேட்டர்ன் போட்டால் நல்லா இருக்குமான்னு இன்னமும் நிறையா பேர்த்துக்கு ஆசிலேஷனோடு தான் இருப்பாங்க இல்லைங்க. ஒயிட் கலரில் ட்ரெடிஷ்னல் டைல் ஆகட்டும், RV tile ஆகட்டும், யுகா டைல் ஆகட்டும், இந்த மூணு டைல் பேட்டர்னில் எதை போட்டிங்கனாலும் ரொம்ப ரொம்ப அழகாக தெரியும் உங்களோட ஷெட்டுங்க. ஒயிட் கலரில் RV tile எப்படி இருக்குதுன்னு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த சீட்டில் மேலே ஃபிலிம் கார்டு இருக்கிறதுனால அங்கங்கே அந்த லெட்டர்ஸ் எல்லாம் தெரியும். பட் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் பியூர் ஒயிட்டில் தான் நீங்கள் சீட்டை பார்ப்பீங்க, உங்களோட ஷெட்டையும் பார்ப்பீங்க. Rithvik Roofingஐ பொறுத்த வரைக்கும் 100% Galvalume ஷீட்டில் மட்டும்தான் நாங்கள் டைல் பேட்டர்னை மேனுஃபேக்சரிங் பண்ணி சப்ளை பண்ணுறோங்க. நாங்கள் சொல்கிற ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா மினிமம் 40 to 50 வருஷத்துக்கு உங்களோட ரூப் ஷீட்டோட லைஃப் வரும். இந்த வீடியோ பார்த்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you so much.